ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்தது எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் நைஸ் கடைக்கு வந்திருக்கேன். வாங்க உள்ளே போயிட்டு என்னென்ன நைஸுகள் இருக்குன்றதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உள்ளே வந்தாச்சு. இது வந்து வாழைப்பழ வடிவத்தில் நைஸ் இருக்குது. இந்த பேக் இருக்குது. இதுக்குள்ள நாங்கள் எங்களுக்கு தேவையான நைஸுகள் நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ தங்கச்சி வந்து நைஸ் எடுக்கிறா. இந்த பேக் இருக்கு. இந்த பேக் எடுத்துட்டு தான் நாங்கள் நைஸ் போடணும். மூடுங்க. இங்கால பார்த்தோம்னு சொன்னால் கொக்கோ கோலா அந்த ஃப்ளேவரில் இருக்கிற நைஸுகள். இது வந்து தேசி இதில் இருக்கிற ஃப்ளேவரில் இருக்கிற நைஸ். இதுகள் வந்து ஒவ்வொரு ஒரு வடிவங்களில் நைஸ் இருக்குது, ஒவ்வொரு ஒரு ஃப்ளேவர்களில் இருக்குது. இது வந்து டொஃபி. இது வந்து சூப்பு தறி மாதிரி நைஸ் தான். இது வந்து முட்டை பீட்சா, மற்றது வந்து இங்கே கொர்னெத்தி வடிவத்தில் எல்லாம் இருக்குது. இது ஹார்ட் ஷேப்பில் இருக்கிற நைஸுகள். இது வந்து முதலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் மறக்காமல் அன்பு ஆர்பி என்ற யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இதே மாதிரி என்னோட சுவாரஸ்யமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய்.